திரு vijay அவர்கள் வந்து நம்ம கொள்கை தலைவர் பெரியார் சொல்லிட்டோமே அப்படிங்கறதுக்காக ஒரு முட்டு கொடுத்திருக்கிறாருன்னு பாக்குறேனே தவிர வேற ஏதாவது இதுல உருப்படியா இருக்குதான்னு எனக்கு தெரியல. அதை நீங்க வந்து அந்த கையில அந்த அறிக்கையை வச்சுக்கோங்க. நீங்க வந்து வரி வரியா கேளுங்க, நான் வரி வரியா சொல்றேன். அதுல அவர் சொல்லாத நான் சொல்லல, சரிங்களா? நான் கேட்கறது அவர் சொன்னதை vijay ஏற்கிறாரான்னு கேக்குறேன்.
முரண்கள் இருந்தாலும் ஏற்கிறார். அவர்தான் கொள்கை தலைவர்.
நீங்க விஜயோட ஆளா? சொல்ல சொல்லுங்க. முஸ்லிம்கள் பற்றி பெரியார் பேச நான் ஏற்கிறேன்னு சொல்லுங்க. பெண்களுடைய கற்பு பத்தி பெரியார் சொன்னா நான் ஏற்கிறேன்னு சொல்லுங்க. தமிழ் மூடத்தனம் பெரியார் சொன்னா நான் ஏற்கிறேன்னு சொல்லுங்க. அப்ப சொல்லுங்க உங்க கொள்கை. சில முரண்கள் இருந்தாலும் 100% ஏற்க சொல்ல முடியாதானே? முரண்கள் இருக்கிறது எதுக்கு ஏற்கிறீங்க? முரண்கள் இல்லாத நான் 100 பேர் சொல்றேன். மகாத்மா காந்தி ஏத்துட்டு போங்க, காமராஜர் ஏத்துட்டு போங்க. திமுக செய்யறது எல்லாம் vijay செய்வாருன்னு நான் திமுக ஓட்டு போட்டு போயிருவேன்.
இல்ல சார், vijay அதனுடைய வழித்தோன்றல் தானே சார்.
யாரை பத்தி கேக்குறீங்க? vijay திமுக வழித்தோன்றல் தானே?
திமுக திராவிட இயக்கத்தின் அவரை அதை பெரியார கொள்கை தலைவரா ஏத்துக்கிறார்ல, பெரியார கொள்கை தலைவரா ஏத்துக்கிறார்ல சார்.
அவ்வளவுதான். பேட்டி முடிஞ்சது, நம்ம அடுத்த பார்க்கலாம். அதுதான் அதை தாங்க நான் சொல்லிட்டு வரேன். நான்.